தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் ஐயா அவருடைய பிறந்த தினம் நூற்றி இருபத்தி ஓராவது பிறந்த தின விழாவை இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சார்பில், மாவட்ட மா மாவட்ட கழக செயல் தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள், கழகத்தினுடைய முன்னோடிகள் அத்தனை பேருமே வந்து கழகத்தின் சார்பிலே இன்றைக்கு அவருக்கு புகழ் மாலை சூட்டியிருக்கின்றோம். ஐயா தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்களை பற்றி குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், தமிழுக்கும் அமுது என்று பேர், அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று அந்த வரிகளுக்கேற்ப வாழ்நாள் முழுவதும் தமிழுக்காகவே வாழ்ந்து மறைந்த ஒரு மாபெரும் தலைவர் என்று சொன்னால் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களை சொல்ல வேண்டும். அவர் மேலை நாடுகளில் படித்தாலும் கூட தன்னை வளர்த்து ஆளாக்கிய அந்த தமிழ் மொழிக்கு, தன்னுடைய தாய்மொழிக்கு தன்னால் இயன்றதை செய்ய வேண்டும் என்பதற்காக தினத்தந்தி என்ற பத்திரிகையை நிறுவி அதன் மூலம் பட்டி தொட்டியெல்லாம் தமிழை பரப்பியவர். இன்றைக்கும் சரி, தினத்தந்தியின் மூலம் சீபா ஆதித்தனாருடைய மறைவுக்கு பிறகு சிறப்பான முறையிலே பட்டி தொட்டியெல்லாம் அந்த பத்திரிகை, தினத்தந்தி பத்திரிகை மக்கள் படிக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு செய்தியை செய்தியாக சொல்வது, செய்தியை மிகைப்படுத்தி சொல்வது கிடையாது. ஆனால் சில பத்திரிகைகள் இருக்கின்றார்கள், செய்தியை மிகைப்படுத்தி சொல்லுவார்கள். பத்திரிகை வந்து வியாபாரம் ஆகணும், பத்திரிகை பரபரப்பு ஆகணுன்ட்டுன்னு அடுத்த என்ன மனநிலையில் இருந்தாலும் சரி, அதை பற்றி கஷ்டப்பட, அதை பற்றி நினைக்கக்கூடாது, தான் எழுதுவது தான் சொல்லிட்டு அந்த பத்திரிகை தர்மத்தை மீறுகின்ற அந்த ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு கூட அந்த பத்திரிகை தர்மத்தை கடைபிடிக்கின்ற ஒரு பத்திரிகை என்று சொன்னால் உண்மையிலேயே தினத்தந்தியை நான் இந்த நேரத்தில் சொல்லியாக வேண்டும். எனவே அவர் பேரவைத் தலைவராக இருந்த காலகட்டத்தில் அவர் எப்படியெல்லாம் சட்டப்பேரவை நடத்தினார் என்பது மக்களுக்கு தெரியும். ஒரு House of Lords, House of Commons என்று சொல்லக்கூடிய வகையில் மேலை நாடுகள் உள்ள போல அந்த சபையை நடத்தினார்கள். எனவே அம்ப அவர் அமர்ந்த சீட்டு, அவர் அவர் அமர்ந்த அந்த நாற்காலியில் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னை பேரவைத் தலைவராக அமர வைத்து அந்த வகையிலே வந்து ஒரு கௌரவத்தை கொடுத்தார்கள். எனவே எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், ஐயாவை பொறுத்தவரையிலே அமைச்சராக இருந்தாலும் சரி, அதே போன்று பேரவைத் தலைவராக இருந்தாலும் சரி, அதே போன்று பத்திரிகை துறை நடத்துவதாலும் சரி, எப்போதுமே எங்கும் எதிலும் தமிழ் என்ற வகையிலே தான் தமிழுக்காக குரல் கொடுத்தவர் என்பதை நான் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அவர் அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நீங்கள் எப்போதுமே வந்து நட்பு மதிக்கிறவர்கள் நாங்கள், நட்புக்கு தலை வணங்குகின்றவர்கள், அதில் எந்த மாறுபட்டும் கிடையாது. ஆனால் மறைந்த தலைவர்களை பற்றி விமர்சனம் செய்யும்போது எங்களால் பொறுத்து கொள்ள முடியாது. அதுக்கு எவ்வளோ பேர் வாங்கி கட்டியிருக்காங்கன்னு தெரியும். நிச்சயமாக ஏன் வந்து சீமானுக்கு அடிக்கடி இந்த இதை மாதிரி ஆகிப்போகுதுன்னு தெரியல, புரிஞ்சுப்பீங்க ஏன் இந்த மாதிரி ஆகிப்போகுதுன்னு தெரில. அதனால் சிலருக்கு வந்து நாக்கில் சனி இருக்கும், சிலருக்கு ஜென்ம சனி இருக்கும், சிலருக்கு அஷ்டம சனி இருக்கும், சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏழரை சனி இருக்கும். இந்த மாதிரி சனியில் எத்தனையோ இது இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்தமாக எல்லா சனியும் ஒன்று சேர்ந்த ஒரு உருவம்னா சீமான் தான். தயவுசெய்து நண்பர் சீ நண்பர் சீமானை பற்றி எனக்கு நல்ல அபிப்பிராயம் உண்டு. அவர் வீணாக வந்து மறைந்த தலைவர்களை வந்து கொச்சைப்படுத்துகின்ற வகையில் பேசினால் எங்களுடைய பதிலடி வந்து கடுமையாக இருக்கும். அதையும் அவர் தாங்கிக் கொள்ளணும். அதால் இதோடு வந்து பேரறிஞர் அண்ணா, அதே போன்று இதே இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, இவர்களை பற்றி பேசுவதை நிறுத்த வேண்டும். இல்லைன்னு சொன்னால் அவரை விட பேசுவதற்கு எங்கள் கட்சியில் நிறைய பேர் இருக்கிறாங்க. கண்ணா பின்னான்னு பேசுவதற்கு பேசிட்டு எங்களாலே சிரிக்க தெரியும், நாங்களே சிரிச்சிக்க முடியும். ஆனால் அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு மறைந்த தலைவருடைய அந்த புகழுக்கு மறைந்த தலைவர் இழிவுபடுத்துகின்ற வகையில் அது ஈனச் செயலில் வந்து ஈடுபடுவது நல்லதல்ல சீமானுக்கு என்பதை என்னுடைய அருமை நண்பருக்கு நான் தெரிவிக்கிறேன்.
சார், தமிழகத்துல காய்ச்சல் இந்த ஃப்ளூவோட இது வீரியம் அதிகமாயிட்டு இருக்கு. அது கூட இப்போ
நான் இருபத்தி ரெண்டாம் தேதி நானும் பாலகங்காவும் கார்பரேஷன் மீட்டிங் போனோம். அன்னைக்கு சாயந்தரம் ஸ்டார்ட் ஆச்சு எனக்கு ஃபீவர். அதோடு நான் வீட்டை விட்டு வெளில வரல. இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு அஞ்சு நாள் என்னை படாத பாடுபடுத்திச்சு. கொரோனாவில் கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ தூரம் நான் வந்து களத்தில் இறங்கி வேலை செஞ்சேன். ஏன்னா அப்போ வந்து ஒரு தடுப்பு நடவடிக்கை எல்லாமே இருந்தது. அதனால் தைரியமாக சுற்றணும். இப்போது ஒரு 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 ஃப்ளூ காய்ச்சல் சொல்கிறாங்க, இல்லை ஹெச் த்ரீ என் டூன்னு சொல்கிறாங்க, இன்ஃப்ளூயன்ஸாக சொல்கிறாங்க. நான் கேட்குறேன், இந்த கவர்மெண்ட்டை, இந்த கையால் ஆகாத பொம்மை அரசாங்கத்தை, நிர்வாகத்திறமில்லாத பொம்மை அரசாங்கத்தை, இது என்ன மாதிரியான ஜுரம்? இது ஃப்ளூவா, இல்லை வந்து இன்ஃப்ளூயன்ஸாவா, இல்லை வந்து ஹெச் த்ரீ என் டூவா, இல்லைனா வந்து க காய்ச்சலா? ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ஆல் இண்டியா லெவலில் கொடுக்குறாங்க.
அதாவது more than half of India is sick with H three N two flu as cough and fever spread everywhere. இது வந்து இது இது பாருங்கள் இது. ஆனால் ஒரு இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி மக்கள் தொகையில் ஒரு ஃப்ளூ காய்ச்சலில் இன்ஃப்ளூயன்ஸால் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கும்போது தமிழ்நாடு வந்து இப்போ தான் வந்து விழிச்சிருக்குது. ஒன்றரை மாதமாக என்ன பண்ணீங்க நீங்கள்? மக்கள் மத்தியில் வந்து ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர்றதுக்கு மாஸ்க் போடணும், அதுக்கப்புறம் வந்து டிஸ்டன்ஸில் மெயின்டைன் பண்ணணும், காய்ச்சல் வந்தால் மருத்துவர் அணுகணும், அப்புறம் வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு preventive measures, prevention is better than க்யூர்னு சொல்லுவாங்க. அதை வந்து எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்காததுனால எங்கிட்ட பேசுகிற பல பத்திரிகை நண்பர்களும் சொல்கிறார். இப்போ கூட ஒருத்தர் வண்டியில் பேசுகிறாரு, சார் ஒரு வாரம் டெங்குல என்னை போட்டு படாத பாட்டு படுத்திடுச்சு என்னன்ட்டுன்னு. அந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து பிரச்சனைகள் வந்து அந்த அளவுக்கு இருக்கும்போது இந்த அரசை பொறுத்தவரை சுகாதாரத்துறை இன்றைக்கி ஒரு கோமா ஸ்டேஜில் போயிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி மக்களை பற்றி எதுவுமே கவலைப்படாத ஒரு ஒரு கோமா அரசாங்கம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. எனவே இனியாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் விழிப்புணர்வு சொல்கிறாங்க, அங்கங்கே கூட்டம் கூடாதீங்க, இது கூட்டம் இருக்கிற இடத்துல மாஸ்க் போட்டுன்னு போங்க. அதனால தான் இன்றைக்கி நானே ஒரு விழிப்புணர்வுக்காக வந்து மாஸ்க் போட்டு வந்தேன். நான் இன்றைக்கி மாஸ்க் போட்டு போங்கன்றாங்க. அதனால் நம்ம நம்ம பாதுகாத்துக்கணும், இந்த அரசு நம்ம பாதுகாக்காது. எனவே மாஸ்க் போட்டுங்க. காய்ச்சல் வந்தால் உடனே டாக்டர் அணுகுங்க. ப பக்கத்தில் டாக்டர் அணுகுன்னா இப்போ அம்மா கிளினிக்கே மூடிட்டீங்க நீங்கள், அப்புறம் எப்படி டாக்டர் அணுக முடியும் நீங்கள்? ஏழைகள் எங்கே போவாங்க? வசதி படைச்சவங்க டாக்டர் பார்த்துருவாங்க, ஏழைகள் அம்மா கிளினிக் தானே சார்ந்து இருக்காங்க. அந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான இன்றைக்கி வந்து ஒரு சுகாதாரத்துறை வந்து தமிழ்நாட்டில் சுகாதாரத்தை கெடுக்கிற துறையாகத்தான் இன்றைக்கி இருந்துருக்குதுன்னு சொல்கிறேன் நான். ஓகே.